பொருட்களை ஒழிக்க க்கோரி அறந்தாங்கியில் TNTJ பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கிளையின் சார்பாக அறந்தாங்கி நகரில் மது போதை ஒழிப்பு பேரணியானது அறந்தாங்கி தவ்ஹீத் மர்கஸில் இருந்து ஆரம்பித்து பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. இந்த பேரணிக்கு மாவட்ட தலைவர் சகோதரர் ஹெச். சித்திக் ரஹ்மான் தலைமை வகித்து இந்த பேரணியின் நோக்கத்தை எடுத்துரைத்து துவக்க உரை நிகழ்த்தினார். இதில் மாவட்ட செயலாளர் முகமது மீரான், துணைத் தலைவர் முகமது மீரா, துணை செயலாளர்கள் அறந்தாங்கி ஷேக் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் ரகுப், மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் சஃபியுல்லா, மாவட்ட தொண்டரணி செயலாளர் முகமது ஹாரிஸ், கிளை தலைவர் தாரிக் இப்ராஹிம், செயலாளர் முகமது சலீம், பொருளாளர் முகமது இர்ஷாத், துணைத் தலைவர் ரஹமதுல்லா, துணை செயலாளர் முகமது ஹாலித் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் சிறுவர் சிறுமியரும் போதை பழக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணமாக கோஷங்கள் எழுப்பியும் கைகளில் பதாகைகளை ஏந்தியும் முகத்தில் கருப்பு மாஸ்க் அணிந்தும் மேலும் போதை பழக்கத்தின் பாதிப்புகள் குறித்து துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தும் பேரணியாக சென்றனர். இந்த பேரணியின் இறுதியில் TNTJ மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான் போதை பழக்கத்தால் இளைஞர்கள் அடையும் பாதிப்பு, பூரண மது ஒழிப்பின் அவசியம் குறித்தும் போதைப் பொருட்கள் அதிகம் நடமாடும் தமிழகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு உள்ளது. இப்பொறுப்பை உணர்ந்து தமிழக அரசு போதைப் பொருள் ஒழிப்பில் கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பேசினார்.
நாம் முற்றிலுமாக ஒழித்து கட்ட வேண்டும். ஒரு சமுதாயத்தையே அழிக்கக்கூடிய தீமையாக இந்த தீமை இருக்கிறது. புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன். ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் இடையில் ஒரு யுத்தம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதிலே கொல்லப்படுகிற மனித உயிர்களை தாண்டி போதையிலே இறப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கிடையே சண்டை ஏற்பட்டால் அந்த சண்டையிலே ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் அந்த சண்டையிலே ஈடுபடுவார்கள். நவீன ரக துப்பாக்கிகள் வைத்திருப்பார்கள், பீரங்கிகளை வைத்திருப்பார்கள். அந்த போர்க்களத்திலே ஏவுகணைகளை அவர்கள் பயன்படுத்துவார்கள். விமானங்கள் வழியாக குண்டு மலைகளை பொழிவார்கள். ஆயிரக்கணக்கான வீரர்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடக்கிற அந்த சண்டையிலே பங்கெடுக்கக்கூடிய அந்த போர்க்களத்தில் கூட ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் இறந்ததாக வரலாறுகள் இல்லை. இந்தியாவிலே சமீபத்திலே நடைபெற்ற மிகப்பெரிய யுத்தமாக பார்க்கப்பட்ட கார்கில் யுத்தத்தில் கூட பல ஆயிரம் ராணுவ வீரர்கள் கொல்லப்படவில்லை. ஆனால் ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, 2021ஆம் ஆண்டு தமிழகத்தில் மட்டும் மதுவால் மரணமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? 15,384 பேர் மதுவினால் ஒரு மாநிலத்தில் இறந்திருக்கிறார்கள். எத்தனை பேரு? 15,384 பேர். இரண்டு நாடுகளுக்கிடையே சண்டை நடந்தால் கூட, போரிலே கூட இப்படிப்பட்ட மரண எண்ணிக்கைகள் நிகழாது என்று சொன்னால், இந்த மது எவ்வளவு பெரிய மனித குலத்தினுடைய பேர் அழிவை ஏற்படுத்துகிறது பாருங்க. ஒரு மாநிலத்திலேயே இவ்வளவு பேர்னா ஒரு வருஷத்துக்கு இந்தியாவுல எத்தனை மாநிலம் இருக்குது? அப்ப எவ்வளவு மக்கள் இந்த மதுவினால் இறந்து போவார்கள்? அப்ப இந்த மனித குலத்தை அழிக்கிற மிகப்பெரிய தீமையாக இருக்கிற இந்த மது ஒழிக்கப்பட வேண்டிய தீமை.